நம்ம வீட்லேயே ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு பாஸ்தா செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் பசங்க எல்லாம் அடிக்ட் ஆகிடுவாங்க. முதல்ல தக்காளி வெங்காயத்தெல்லாம் இந்த மாதிரி நல்லா மசாலா போட்டு வதக்கணும். பாஸ்தாவை அவிச்சு ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தக்காளி வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஐட்டத்தை போட்டுட்டு நல்லா கலரிட்டு, அதுக்கப்புறம் எத்தனை ஒரு 2-3 முட்டையை போட்டுக்கிட்டு நல்லா இதை போட்டு கலரிக்கிட்டே இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமே. இதில் கலர்றது மட்டும்தான் ரொம்ப டஃப்பான ஒர்க்கு. இதை அப்படியே மிக்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை மிக்சிங் பண்ணும்போது நம்ம நெருப்பை வந்து ஹை ஸ்பீடில் வைக்கணும். அப்போ தான் முட்டை வந்து வேகமாக வேகும். அப்படி வேகமாக வேகும்போது நம்ம கடாயில் அடி பிடிக்காமல் இருக்க இது கலரிக்கிட்டே இருக்கணும். நம்ம அப்படியே வச்சோன்னா அடி பிடிச்சிரும். அதனால் இந்த மாதிரி நம்ம கலரிக்கிட்டே இருக்கும்போது நல்லா உதிரி உதிரியாக வரணும் அந்த முட்டை. அதை மாதிரி உதிரி உதிரியாக வரும்போது உங்களுக்கு இது ஒரு நல்ல அட்ராக்ஷனை கொடுக்கும். அது வரைக்கும் நம்ம இதை கலரிக்கிட்டே தான் இருக்கணும், வேறு வழி கிடையாது. நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கெலாம் போக முடியாது. இதை கலரிக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு அந்த அடி பிடிக்காமல் நல்ல ஒரு கிளாரிட்டியாக வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷன் கலர் வர வரைக்கும் நம்ம கலரிட்டே இருக்கணும். இது எல்லாமே முட்டை எல்லாமே தனித்தனியாக பிரியணும். இந்த மாதிரி பிரிகிற வரைக்கும் இதை கலரிக்கிட்டே தான் இருக்கணும். நெருப்பை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜ் வரும்போது. முன்னாடி இருக்கும்போது நெருப்பு அதிகமாக வைக்கணும். கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து டேஸ்ட் பண்ணி உப்பு புளி காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் பாஸ்தாவை போட்டுக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இதுலேயும் மிக்ஸ் பண்ணுறது இதில் பெரிய டிஃபிகல்ட் ஒர்க்கு இதை மிக்ஸ் பண்ணுறது தான். வீட்டில் நம்ம எனக்கும் சாதிக்க தெரியும், எனக்கும் சமைக்க தெரியும்னு காட்டுறதுக்கு நம்மளே வீடியோ எடுத்துக்கிட்டு நம்மளே கலரிக்கிட்டு ரொம்ப டஃப்பான ஒர்க்காக இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க, இவருக்கு சமையல் கலையிலும் பெரிய வல்லுநராக இருக்கிறாரு, அதனால் இவர் செமையாக சமைப்பாருன்னு நல்லா ஏற்றி விட்டுறாங்க பசங்க. அந்த பசங்களுக்காக ஒரு நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு பாஸ்தா செய்கிறதுக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த பாஸ்தாவை அவிச்சு கொடுத்துட்டாங்க. தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுற ஒர்க் மட்டும்தான் என்னோடய ஒர்க்கு. அவங்க பாஸ்தாவை அவிச்சு கொடுத்துட்டாங்க, மீதி ஒர்க்கெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் மிக்ஸ் பண்ணுறது தான் பெரிய ஒர்க்கு. இதை மட்டும் கவனமாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சோயா சாஸு, உங்களுக்கு புளிப்பு சுவை வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். லைட்டாக சோயா சாஸ் போட்டோன்னா கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக வருது பாருங்கள். அந்த மிக்சிங் இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருப்பு ஸ்பீடாக தான் வைக்கணும். அப்போ தான் நல்லா மசாலாலாம் ஒட்டும், நல்லா சூடாக கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி கலரிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் கலரிக்கிட்டே இருக்கணும். இங்கே இப்போ வந்து ஒரு பெப்பரை போட்டுட்டு கலரிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரெடி ஆயிடுச்சு. இந்த பெப்பரை போட்டோடனே அப்பா எனக்கு போதும், எனக்கு இவ்வளோ காரமா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க ஒருத்தங்க. இருங்க இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், ஓவர் காரமாக இருந்ததுன்னா நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு எங்கள் சின்ன பொண்ணு சொல்லிவிட்டு ஒரு ஸ்பூனை எடுத்துகிட்டு வராங்க. இரம்மா நான் ரெடி பண்ணிட்டேன், நான் இப்போ உனக்கு கிண்ணத்தில் வச்சு தரேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். இங்கே பாருங்கள் அட்ராக்ஷன் எப்படி இருக்குன்னு. அவங்களுக்கு கிண்ணத்தில் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு டாடி சூப்பராக இருக்குது டாடி அப்படின்னாங்க. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இங்கே பாருங்கள் எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க. ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான ஒரு பாஸ்தா நீங்கள் எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க.